ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது ஒரு அது வந்து ஒரு சாதாரணமான ஒரு சம்பவமே கிடையாது. ஒரு பெண்ணை வந்து எப்படியெல்லாம் வந்து ட்ரீட் பண்ணக்கூடாதோ அந்த அளவுக்கு வந்து ட்ரீட் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு வந்து கடைசியில் இறந்து போயிடுச்சு. ஸோ திருப்பூர் மாவட்டம் Avinashi அருகே இருபத்தேழு வயது Rithanya திருமணத்துக்கு பின்னால் வரதட்சணை கொடுமை மற்றும் ரொம்ப ஒரு நிறையா டார்ச்சர்ஸ் அனுபவித்து வந்து தற்கொலை பண்ணியிருக்காங்க. ஏப்ரல் பதினொன்று ரித்தன்யாவுக்கும் கவின்க்கும் வந்து திருமணம் நடைபெற்றிருக்கு. அவங்களோட பெற்றோர் நூறு சவரன் தங்கமும் எழுபது லட்சம் மதிப்புள்ள வால்வோ காரும் வந்து திருமண இதுவாக கொடுத்துருக்காங்க, வரதட்சணையாக கொடுத்துருக்காங்க. அதற்கு பிறகும் தங்கம் மற்றும் பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கவினோட குடும்பத்தார் வந்து தொடர்ந்து மன அழுத்தத்துக்கு அந்த பொண்ணை வந்து தள்ளியிருக்காங்க. தற்கொலைக்கு முன்பு Rithanya தனது நெருங்கிய உறவினர்களுக்கு voice notes அனுப்பியிருக்காங்க. என்னை யாரும் புரிஞ்சுக்க மாட்டீங்க, நான் பொறுக்க முடியலை, என்னால் இப்படி வாழ முடியலை, தொடர்ந்து தொந்தரவு, கோபம், அநியாயமான வார்த்தைகள், வாழ்க்கையோட இது இந்த மாதிரி வந்து பேசி அவங்க வந்து அந்த வாய்ஸ் நோட் வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி என்ன நடந்திருக்கு அப்படின்னா வந்து வரதட்சணை நிறையா கொடுத்து நல்லா தான் வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் கொஞ்ச நாள் கூட வந்து அந்த பொண்ணு வந்து சந்தோஷமாக கிடையாது. அந்த பொண்ணை வந்து பயங்கரமாக வந்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. பகலில் வந்து அவங்க மாமியார், ராத்திரியில் வந்து அவங்க ஹஸ்பண்டாக இருக்கட்டும், மாமனாராக இருக்கட்டும், அந்த மூணு பேரும் வந்து ஒரு வார்த்தை ரீதியாகவும் செயல்கள் ரீதியாகவும் நிறையா வந்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அண்டு இது வந்து ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அந்த பொண்ணு வந்து நினச்சா வெளியில் வந்திருக்க முடியும். ஆனால் நம்மளோட சொசைட்டியை பற்றி யோசிச்சு பாருங்களேன். யார் யார் என்னென்ன பேசுவாங்க, இது ஒன்றும் அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. வந்தால் தன்னோட அப்பா அம்மாவை எல்லோரும் எப்படி பேசுவாங்க, அடுத்து இன்னொரு ஒரு மேரேஜ் அப்படின்றது வந்து ரொம்ப ஸ்கேரியான விஷயம். ஸோ அதுக்கு மேலேயும் வந்து மிரட்டல்கள், இந்த மாதிரி வந்து நீ இப்படி பண்ணேனா, நீ இதை போய் வெளியில் சொன்னேனா நான் வந்து சூசைட் பண்ணிக்குவேன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இன்னும் மேனிப்புலேட் பண்ணும். இது வந்து எஸ்கேப் ஆக முடியாத ஒரு ட்ராப் மாதிரி வந்து ஆகிடும். அது வந்து ஒரு எமோஷ்னல் டார்ச்சர் அண்ட் மென்டல் டார்ச்சரும் கூட. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு கேஸ் வெளியில் வந்துருச்சு. இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் நிறையா பெண்கள் இன்னும் இருந்துட்டு தான் இருக்காங்க. என்ன தான் நம்ம எவால்வ் ஆகி எவால்வ் ஆகி ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக வந்துக்கிட்டு இருந்தாலுமே நிறையா பேருக்கு அந்த மாதிரியான கீழ்த்தனமான புத்திகள் எல்லாமே நிறைய ஆண்களுக்கு, சில ஆண்களுக்கு, நிறைய எல்லாரையும் நான் சொல்ல வரல, சில ஆண்களுக்கு இந்த மாதிரி ஒரு அரக்கத்தனமான வந்து பிஹேவியர்ஸ் வந்து தனக்குள்ளே இருந்துட்டு தான் இருக்குது. அதை வந்து எப் வெளிக்காட்டிட்டு அதை வந்து எப்படி வந்து ஹைட் பண்ணணும், அந்த பொண்ணை எப்படி மேனிப்புலேட் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு விஷயமும் வந்து அவங்களுக்கு நல்லாவே தெரியுது. எமோஷ்னல் பிளாக்மெயில் எப்படி பண்ணலாம், எமோஷ்னல் பிளாக்மெயில் பண்ணி அவங்கள வந்து எப்படி வெளியில் சொல்ல விடாமல் வச்சுக்கலாம், லைக்.
நம்ம வந்து ஒன்றை கொன்றுவேன் அப்படின்னு சொன்னால் கூட நம்ம வந்து தைரியமாக எங்கே கொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து இது பண்ண முடியும். ஒன்று அப்பா அம்மாவை பாதிக்கிற விஷயமா இருக்கட்டும், இல்லை தன்னைத்தானே கொன்னுக்குவேன் அப்படின்னு சொல்கிற விஷயமா இருக்கட்டும், ரெண்டுமே வந்து ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலில் நம்ம வந்து நம்ம சைடில் வந்து நியாயமே இருந்தாலும் அதை வெளியில் சொன்னால் இப்படி ஆயிடுமோ அப்படின்ற அந்த ஒரு பயத்தை வந்து நம்மள்ட்ட வந்து க்ரியேட் பண்ணிடுச்சா அப்படின்னா நம்மளால் வந்து அதை தாண்டி வந்து தைரியமாக ஒரு முடிவெடுக்கிறதுக்குன்றது வந்து யோசிக்க வராது. யாருனாலும் அந்த டைமில் வந்து ஒரு ட்ராப்குள்ளே தான் வந்து மாட்டிடுவாங்க. அதுக்கு பேர் தைரியம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, இந்த சொசைட்டி க்ரியேட் பண்ணுற ஒரு ப்ரெஷர்னு சொல்லலாம். இதுவே வந்து அந்த பொண்ணு எல்லா விஷயத்தையும் வந்து தூக்கி போட்டுட்டு சரி ஓகே எனக்கு இந்த மாதிரி ரொம்ப டார்ச்சராக இருக்குது, நான் இந்த வீட்டை விட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஹஸ்பண்டையும் தூக்கி போட்டுட்டு எல்லாரையும் தூக்கி போட்டுட்டு வந்திருந்தாங்க அப்படின்னா அந்த சொசைட்டி வந்து அந்த பொண்ணை என்ன சொல்லியிருக்கும் இந்நேரம்? இனி இப்போ வந்து கருணையாக பேசுகிறவங்க எல்லாருமே அந்த டைமில் வந்து நான் ஓகே இந்த பொண்ணு வந்து கரெக்டாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்களா? இல்லை அந்த ஹஸ்பண்ட் தான் விட்டுருப்பானா? அந்த ஹஸ்பண்ட் அடுத்து என்ன பண்ணியிருப்பான்? மிரட்டியிருப்பான். அடுத்து வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள ஆளுங்க அப்படின்னும் போது எந்த எக்ஸ்டென்ட்னாலும் வந்து போய் மிரட்டுவாங்க. ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது இன்னும் வந்து சொசைட்டியில். இதெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் வந்து சொல்யூஷன் அப்படின்னு யோசித்து பார்த்தா எனக்கு தெரிஞ்சு அது அது வந்து என்னதான் நம்ம தைரியமாக இரு அப்படின்னு சொன்னாலுமே இதெல்லாம் வந்து ஒரு மென்டல் ட்ராப். இந்த மென்டல் ட்ராப்லேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு இன்னும் இந்த சொசைட்டி எவால்வ் ஆகணும், மென்னோட மைண்ட் செட் சேஞ்ச் ஆகணும், அதுக்கு வந்து வளர்க்குற விதமே வந்து மாறணும். முன்னாடி மாதிரி இல்லாமல் அந்த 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 மாதிரியான எண்ணங்களே வராத அளவுக்கு மென்னோட மைண்ட் செட்டை வந்து மாற்றி வந்து வளர்க்க ஆரம்பிக்கணும். இன்னும் நிறையா இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இந்த பொண்ணுக்கு நடந்தது ரொம்ப பெரிய கொடுமை. இனிமேல் வந்து என்னதான் இருந்தாலும் ஒரு இந்த அளவுக்கு தற்கொலைன்ற முடிவை வந்து எடுத்துக்க வேணாம். என்னதான் ஒரு மென்டல் ட்ராப்பாக இருந்தாலுமே அடுத்து வந்து ஒரு ஏதாவது ஒரு சொல்யூஷன் க எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ஒரு தைரியம் வந்து ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக இருக்கும். நம்மளால் முடியாததுன்னு எதுவுமே கிடையாது. அந்த டைமில் ஒரு சின்ன ஒரு எந்த ஒரு வார்த்தைகள்னாலும் நம்மளை வந்து எதுவுமே பண்ணிடாது அப்படின்ற அந்த ஒரு ஃபேஸ் பண்ணுற அந்த ஒரு மென்டாலிட்டி, அந்த வார்த்தைகளை ஃபேஸ் பண்ணுற மென்டாலிட்டி இருந்தாலே பாதி பேர் வந்து அதை வெளியில் வந்துடுவாங்க. ஸோ அதனால் வந்து என் யாருனாலும் எந்த பிரச்சனைனாலும் எதுக்காக கண்டிப்பாக இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கும், நம்ம தைரியமாக ஃபேஸ் பண்ணுவோம், என்ன தான் நடக்குதுன்னு பார்த்துக்குவோம், வாழ போகிறது ஒரு வாழ்க்கை அப்படின்னும் போது நம்ம மேலே தப்பில்லாத போது நம்ம எதுக்காகவும் பயந்து நம்மளோட வாழ்க்கையை விட்டு கொடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. அதனால் வந்து கண்டிப்பாக யாருனாலும் வந்து கொஞ்சம் ஃபைட் பண்ணுங்கள். எங்கேயோ ஒரு இடத்துல வந்து உங்களுக்குன்னு ஒரு நல்ல ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான முடிவை வந்து யாருமே எடுக்க வேணாம்.
இதுதான் வந்து நான் சொல்ல வர்றது. அதாவது கோவிலுக்கு வந்து சென்று திரும்புகிற வழியில் வந்து அவங்க வந்து ஒரு டேப்லெட் எடுத்து அந்த மாதிரி வந்து இறந்துருக்காங்க. அதாவது போலீஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களோட கணவன் கவின், அப்புறம் மாமனார் ஈஸ்வர்மூர்த்தி, அப்புறம் மாமியார் சித்ராதேவி அவங்களெல்லாம் வந்து கைது செஞ்சுருக்காங்க. தற்கொலைக்கு வந்து தூண்டினதுக்கும் அப்புறம் அந்த டவுரிக்கும் வந்து கைது செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத வந்து கமெண்ட்ஸில் வந்து விடுங்க. அண்ட் உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.